ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். நான் ஏற்கனவே அர்ஜுனன் தீர்ப்பு அப்படின்ற நாவல்லேருந்து ரெண்டு பாகம் சொல்லியிருக்கேன். அந்த பாகத்தோட இது மூன்றாவது பாகம், அர்ஜுனனின் தீர்ப்பு. பெங்களூர் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த அந்த ரெண்டு நாளில் மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு டெட் பாடி இருப்பதாக கேள்விப்பட்டு சுபாஷ் மற்றும் அர்ஜுனனும் அந்த இடத்துக்கு போய் அந்த டெட் பாடியை பார்க்குறாங்க. அந்த டெட் பாடி மேலே ஒரு வெள்ளை துணியில் என் என்ற எழுத்து எழுதப்பட்டு இருந்தது. என்னடா இது மறுபடியும் என் அப்படின்னு எழுதியிருக்கு, ஏக்கு அப்புறம் பி தானே வரணும், ஒருவேளை கொலை செஞ்சவனுக்கு ஏபிசிடி சரியாக தெரியாதோ என்று அர்ஜுன் சுபாஷ் சார்கிட்ட கேட்குறான். அதற்கு சுபாஷ் சார், ஸோ அப்படின்னா நீ ஆல்பாமெட்டிக்கல் பிரகாரம் ஏ டு இசட் வரைக்கும் கொலைகளை எதிர்பார்க்குற அப்படி தானே, நான் கமிஷன் சார்கிட்ட சொல்லட்டுமா என் அப்படின்னு சுபாஷ் சார் கோபமாக கேட்குறாரு. ஐயோ அட நீங்கள் வேற சார், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீங்கள் டென்ஷன் ஆகிட்டீங்க போல இருக்கு, சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை துணியை எடுத்துக்கிட்டு இந்த டெட் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சுபாஷ் சார்கிட்ட சொல்கிறான். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ரெண்டு பேரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு வந்து பார்த்தான். ரெண்டு பேருக்குமே ஒரே வயசு தான். சரியாக ராத்திரி ரெண்டு மணிக்கு மேலே தான் கொலை செய்யப்பட்டு இருக்காங்க. கொலையும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. நல்லா அடித்து காயப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் கழுத்தை நெரிச்சு கொன்று இருக்காங்க. ஒருத்தன் விஐபி பையன் சண்முக சுந்தரத்தோட பையன் ரவி பிரகாஷ், இன்னொருத்தன் பேரு சிவகுமார், சாதாரண பியூன் வேலை பார்க்குற ரமேஷோட பையன். ரெண்டு பேருக்குமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்கிற மாதிரியும் இருக்குது, இல்லாத மாதிரியும் இருக்குது. ஆனால் ஏன் ரெண்டு டெட் பாடி மேலேயும் ஒரு வெள்ளை துணியால் ஏ அப்புறம் என் என்று எழுதியிருக்காங்க? அதை அந்த ரெண்டு டெட் பாடி உடல் மேலேயும் போட்டிருக்காங்க. அதுதான் ஏன்னு தெரியல. ஏன் சுபாஷ் சார் உங்களுக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு அர்ஜுன் சுபாஷ் சார் கிட்ட கேட்குறான். எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது, நீ என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாலும் உன் கண்ணு ரெண்டும் அந்த கான்ஸ்டபிள் துர்கா மேலே தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சுபாஷ் சார் சொல்கிறார்.
அப்போது சார் கமிஷனர் சார் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் எழுந்துக்கிறான், சுபாஷ் சாரும் எழுந்துக்கிறார். என்ன அர்ஜுன், முதல் கேஸை இன்னும் முடியல, அதுக்குள்ள ரெண்டாவது கொலையும் நடந்திருக்கு, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கமிஷனர் அறிவானந்தம் அர்ஜுனனை பார்த்து கேட்குறார். அப்போ அர்ஜுன் சொல்றாரு, சார் ரெண்டு கொலையும் ஒரே ஆள் தான் பண்ணியிருக்கான். அவன் ஏ என் அப்படின்னு ரெண்டு தடவையும் துணியால் எழுதி இருக்கிறதுனால அவன் ஏதோ சொல்ல வரான். இன்னமும் கூட அவன் கொலைகள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் இறந்தவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் பட்டவங்க கிடையாது. தீவிரமாக விசாரித்து கொண்டு தான் நான் இருக்கேன். கொலைக்கான காரணம் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டால்தான் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியும். அதற்காக தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, சீக்கிரமாக அந்த கொலையாளியை நான் பிடிச்சிடுவேன் அப்படின்னு அர்ஜுன் சொல்கிறான். சரி சரி, இந்த பிரச்சனை பெருசாக ஆகிறதுக்குள்ள சீக்கிரமாக கொலையாளியை கண்டுபிடிச்சி இந்த கேஸை முடிக்கிற வழியை பாரு அப்படின்னு கமிஷனர் அறிவானந்தம் சொல்லிட்டு போகிறார். அர்ஜுனனும் ரொம்ப தீவிரமாக விசாரணையை ஆரம்பிக்க சொன்ன மாதிரியே ரெண்டு பேருக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்க இறந்து போன அந்த இரண்டு பேருக்கும் சம்மந்தப்பட்டவன் தான் இந்த கொலைகளை செய்து இருக்க வேணும். எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கொஞ்ச நேரம் அவன் குழப்பமா குழப்பம் அடைஞ்சு யோசிக்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு கட்டம், அவங்க அம்மா கிட்ட அர்ஜுன் வந்து கேட்குறான், யசோதா கிட்ட, இப்போ என்னை எங்கம்மா கூப்பிட்றீங்க, நானே கேஸு பற்றி யோசனையில் நானே தலைவலி வேற அந்த இதில் நான் இருக்கிறேன், என்னை எங்கே கூப்பிட்டு எங்கே கூப்பிட்றீங்க, என்னை எங்கே வர சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். வேற எங்கடா நான் உன்னை வர சொல்லுவேன், நான் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து வச்சிருக்கேன், இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணையும் அவங்க குடும்பத்தையும் பார்க்க போகிறோம், நீயும் வா, பிடிச்சிருந்ததுன்னா உனக்கு அங்கேயே கையோடு நிச்சயமும் பண்ணி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு யசோதா சொல்கிறான்.
ஐயோ, பொண்ணை மட்டும் பார்க்கறதா இருந்தால் சொல்லுங்க, நான் வந்து ஃப்ரீயாக உட்காந்து சைட் அடிச்சுட்டு வரேன். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பார்க்கணுன்னா நீங்கள் மட்டும் போங்க, என்ன ஆளை விடுங்க, என்னாலெல்லாம் வர முடியாது உங்கள் கூட பொண்ணு பார்க்க. நீங்கள் அங்கே பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் பொறுமையாக உட்காந்துட்டு இருக்க முடியாதுன்னு அர்ஜுன் கோவமாக சொல்கிறான். டே, உண்மையிலே அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக தான் தெரியுது, இந்த இடம் உனக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன், வாடா அப்படின்னு யசோதா சொல்கிறான். அதுக்கு அர்ஜுன், இதையே நீ எத்தனை வாட்டி சொல்லி என்னை அழைச்சிட்டு போய் கடைசியில் அந்த பொண்ணை பிடிக்கல, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பிடிக்கலன்னு சொல்லி இருப்பேன் சொல்லு. பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்க யாரும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ திரும்பவும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. ஏற்கனவே நானே கேஸ் விஷயத்தில் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன், நீ வேற என்னை டென்ஷன் ஏற்றாத அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்லிக்கிட்டு சொல்கிறான். நீங்கள் முதல்ல போய் பொண்ணை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயதார்த்தம் என்ன, கல்யாண தேதியை கூட முடிவு பண்ணிட்டு வாங்க, நான் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்கள் எந்த பொண்ணை சொல்கிறீங்களோ அந்த பொண்ணோட கழுத்தில் நான் தாலி கட்டி கல்யாணத்தை பண்ணிக்கிறேன். ஆனால் தயவு செய்து என்னை மட்டும் எங்கேயுமே கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு அவன் போயிடுறான். அப்போ யசோதா தன்னோட கணவர் கோபாலகிருஷ்ணனை பார்த்து, பார்த்தீங்களா என்னவோ சொன்னீங்க, என் பையன் ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணிடுவான், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பான், என் பேச்சை கேட்க மாட்டான், நான் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, இப்போ பாருங்க, எனக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா கல்யாண தேதியை கூட முடிவு பண்ணிட்டு வர சொல்லியிருக்கிறான், என் மேலே அவனுக்கு அவ்வளோ நம்பிக்கை அப்படின்னு சந்தோஷமாக யசோதா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். அதுக்கு கோபாலகிருஷ்ணன் நல்லா தலையாட்டி, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அவனுக்கு உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை, ஏன்னா இந்த ஜென்மத்தில் உனக்கு பொண்ணையும் பிடிக்காது, பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தரையும் பிடிக்காது அவன் அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த தைரியத்தில் தான் உன் பையன் சொல்லிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு கோபாலகிருஷ்ணன் சொல்கிறார். பொறுக்காதே, கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுக்காதே, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்தா உங்களுக்கு சுத்தமாக பொறுக்காதே. சரி சரி சீக்கிரம் கிளம்புங்க, நீங்களாவது என் கூட வாங்க, போய் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நான் நல்லபடியாக சம்மந்தம் பேசி முடிச்சுட்டு வரணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ணன் அழைச்சிக்கிட்டு அந்த பெண் வீட்டுக்கு போகிறாங்க.
பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை பார்த்துட்டு நம்ம அர்ஜுனனுக்கு ஏற்ற பொண்ணா இவ இருப்பா அப்படின்னு சந்தோஷப்பட்ட யசோதா வாய் சும்மா இல்லாமல் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறா. அப்போது ஒருத்தர் மூலயமா அந்த பெண்ணோட அக்கா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட குடும்பம் நடத்தாமல் அவரை பிடிக்கலன்னு சொல்லிட்டு விவாகரத்து வாங்கி விட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட செய்தியை கேள்விப்பட்ட உடனே யசோதாவின் முகமே மாறி போகுது. சரி சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு நைஸாக கோபாலகிருஷ்ணனை வெளியே அழைச்சிட்டு வந்து, இல்லை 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 இது சரிப்பட்டு வராது, என் பையனுக்கு வேற ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கிற பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அப்போ தான் என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ணன் கையை பிடிச்சிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துடுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மூன்றாம் பாகம் இத்துடன் முடிகிறது. அடுத்த பாகத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது சுரேஷ் ராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.